Asin அவர்களுக்கு பல நடிகர்கள் தமிழ்ல உள்ள பெரிய நடிகர்கள் பலர் வந்து வலை வீசி இருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு.
இருக்கலாம், விஜய் கூட இருக்கலாம். நீங்க சொல்ற வருங்கால முதல்வர் விஜய் கூட இருக்கலாம்.
Asin அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நான் படத்துல நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இவங்க Asin nayanthara இருவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மோதல் ஏற்பட்டதா ஒரு தகவல்.
விஜய் சேதுபதியுடைய பையன் அவருடைய இனிஷியல், அவருடைய கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணாம நான் வந்து ஒரு பெரிய ஆளா வருவேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோடு சொல்றாரு. அதான்
இதே பேட்டியில அவர் சொன்னாரு, அந்த படத்துக்காக நான் எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கல அப்படின்னு சொன்னாரு.
என்ன சொல்றது, நீ வந்து மகனா போயிட்டான்னு அப்படியே விட்டுட்டு சும்மா இருக்க முடியுமா? விஜயே வந்து ஏதாச்சும் வேணும்னா அவங்க அம்மா கிட்ட தான் போய் உட்காந்து நான் மடியில தலை வச்சுருவேன், என்னப்பா பணம் வேணுமா இந்தா அப்படின்னு சொல்லி.
IF தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா senior journalist and Kalaimamani Sabitha Joseph நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? இப்ப சோசியல் மீடியால வந்து பாத்தீங்கன்னா nayantharaவோட ஒரு பழைய இன்டர்வியூவோட ஃபுட்டேஜ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அதுல என்ன அவங்க பகிர்ந்துருக்காங்க அப்படின்னா, ஏஆர் முருகதாஸோடையும் சூர்யாவோடையும் நடிச்ச ஒரு அனுபவம் வந்து எனக்கு ஒரு கசப்பான அனுபவம், அந்த படத்துல நடிக்கிறதுக்கான ஒரு முடிவு எடுத்தது தவறான ஒரு முடிவா நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிருக்காங்க. என்ன காரணம் அவங்க அப்படி ஷேர் பண்ண?
இல்லை, அந்த படத்துல அவங்க வளர்ந்து வர காலகட்டம். அப்போ வந்து Asin கொஞ்சம் மார்க்கெட்ல இருந்தாங்க. அது இந்த விஜய், அஜித் பேர் ஒரு பெரிய கொஞ்சம் பெரிய ஹீரோக்களை கூட பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு அதை இவங்க கொஞ்சம் வளர்ந்து வர காலகட்டம். அதில் பார்த்தா ரெண்டாவது செகண்ட் ஹீரோயினாக தான் இவங்க வந்திருப்பாங்க. செகண்ட் ஹீரோயினுக்கு நான் அதை ஒரு கேரக்டர் கரெக்ட் தான். இவங்க ஹீரோயின் கிடையாதுல்ல, அதனால செகண்ட் ஹீரோயினுக்கு தான் முக்கியம் கொடுப்பாங்க. செகண்ட் ஹீரோயினுக்கு அடுத்த இதுதான். அதனால அது வந்து இவங்க வந்து தன்னை அதிகமாக மதிக்கலை அப்படிங்கிற ஒரு இது வந்திருக்கும். அது என்னைக்கு சொல்றாங்க, அன்னைக்கு சொல்லலைல்ல. அன்னைக்கு சொல்லியிருந்தா அது கொஞ்சம் படத்துல இருந்து வெளியே தூக்கியிருப்பாங்க. அன்னைக்கு சொல்லலை. காரணம் என்ன, அன்னைக்கு வந்து வளர்ந்து கொண்டு இருக்கிற காலகட்டம். அதில் செகண்ட் ஹீரோயினாக பண்ணாங்க. அதுக்கு மேலே அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் முக்கியம்.
ஏஆர் முருகதாஸ் அவங்க வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கு ஏஆர் முருகதாஸும் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு பேட்டியில இதுவும் மறைமுகமா அவரும் ஷேர் பண்ணாங்க.
ஆமா,
அதாவது என்னன்னா, ஒரு பாடல்ல ஏற்பட்ட ஒரு மனஸ்தாபம் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன பாடல் அது, எதனால அந்த ஒரு மனஸ்தாபம்? Asin அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நான் படத்துல நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இவங்க Asin nayanthara இருவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மோதல் ஏற்பட்டதா ஒரு தகவல்.
இல்லை அதில் வந்து அவங்க ஹீரோயின்ங்கிற அவங்களுக்கு 2-3 பாடல், எங்களுக்கு பாடம் இல்லைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பாடம் இல்லை, இவங்க
ஒரே ஒரு பாடல் மட்டும் கடைசியா இருக்கும்.
அது பெருசாக இல்லை. ஏன்னா உங்களுக்கு இவங்களுடைய கேரக்டர் வேறு.
அவங்க ஹீரோயினாக வர்றதுனால அவங்களுடைய கேரக்டர் வேறு, இவங்களுடைய கேரக்டருக்கு உங்களுக்கு அந்த இவங்களுக்கு தனியாக ஒரு பாடல் வைக்கிறது இது வைக்கிறது முடியாது. அதே மாதிரி ஹீரோயினுக்கான மரியாதை எல்லாமே இவங்களுக்கு செய்ய முடியாது. செகண்ட் ஹீரோயின் அதே சமயத்தில் இவங்களுடைய கதாபாத்திரம் வேறு. இதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதை தான் அவங்க மென்ஷன் பண்ணாங்க. அதை வந்து அவங்க நினைக்கிற மாதிரி இல்லை, இது வேற மாதிரி, கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் என்னவோ நாங்கள் பண்ணோம். அவங்க அவங்களுக்குன்னு தனியாக ஒரு மரியாதை கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க, அது முடியாதுங்கிறது தான்.
இப்ப Asin அவர்கள் நீங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு பீக்ல இருந்த ஒரு நடிகை. ஆனா அந்த டைம்ல வந்து Asin அவர்களுக்கு பல நடிகர்கள் தமிழ்ல உள்ள பெரிய நடிகர்கள் பலர் வந்து வலை வீசி இருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. அதுல ஒரு முக்கியமா இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா இருக்கிற சில நடிகர்கள் பேர்லாம் அடிபடுது. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை?
இருக்கலாம், விஜய் கூட இருக்கலாம், நீங்க சொல்ற வருங்கால முதல்வர் விஜய் கூட இருக்கலாம், யாராவது எல்லோரும் இருக்கலாம். அதாவது இப்போ நடிக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போகும்போது கொஞ்சம் சில நேரங்களில் அந்த பேசுறது இது பண்றது உண்டு. அது சில இடங்கள்ல அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு, சில இடங்கள்ல வந்து நேரடியாக பேசி அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் ஏற்படுத்துகிறது உண்டு. இது வந்து தவிர்க்க முடியாத சினிமாவில். ஏன்னா அதெல்லாம் தெரிஞ்சுதான் நீங்கள் சினிமா வைக்க வர்றீங்க, அதெல்லாம் தவிர்க்க முடியாது, அது இருக்கலாம், இல்லாமல் இருக்காது. அதாவது ஆழ்வார் படத்தை ஒரே நேரத்தில் இவர் பண்ணாங்க, விஜய்க்கு ஒரு படம் பண்ணாங்க, ரெண்டு பேருக்கு விஜய்க்கு 2-3 படம் பண்ணியிருக்காங்க, இவருக்கு இது பண்ணியிருந்தாங்க. முதல்ல அவங்க வந்து ஜெயம் ரவிக்கு தான் ஃபர்ஸ்ட் படம் பண்ணியிருந்தாங்க, ஜெயம் ரவி தான். ஆக்சுவலாக அந்த ஜெயம் ரவிக்கு அந்த படத்துல வந்து முதல் முதல்ல வந்து nayanthara வை தான் இது பண்ணாங்க. nayanthara வுடைய ஃபோட்டோஸ் தான் கொடுத்து nayanthara வை செலக்ட் பண்ணலாமான்னு பார்த்தாங்க. அதாவது இந்த படம் nayanthara அப்போ வந்து கொஞ்சம் உயர மாதிரி இருக்காங்க, ரொம்ப உயரமாக தெரியுறாங்க, இந்த கேரக்டருக்கு உருவம் சரியாக வராதுன்னு சொல்லிட்டு தான் அதுக்கு பிறகு இவங்க அசினை செலக்ட் பண்ணாங்க. இது வந்து ஜெயம் ரவி என்று சொல்லியிருந்தார். ஏன்னா அவருடைய தனி ஒருவன் பண்ணும்போது இல்லை முதல்ல நான் அவங்கள தான் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணியிருந்தோம் இந்த படத்துக்கு, அது பிறகுதான் செட் ஆகாதுன்னு சொல்லி தான் கொஞ்சம் மாற்றி இதுக்கு நாங்கள் அசினை கொண்டு வந்தோம் அப்படின்னாங்க. அதனால ஜெயம் ரவி அவங்க சேர்ந்து நடிக்கிறதுக்கு அந்த இப்போதான் இல்லை, அதுக்கு முன்னே பேசப்படுதுங்கிறதுக்காக சொன்ன காரணம். அதனால அவங்க வந்து அதே மாதிரி அவங்களுக்கு பீக்கில் அவங்க இருக்காங்க. எல்லா விஜய் கூட பண்ணிட்டு இருக்காங்க, அஜித் கூட பண்ணிட்டு இருக்காங்க, அந்த சைடு தெலுங்குல பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கிற ஹீரோயினா இருக்கும்போது இவங்க அதுக்கு அடுத்த கட்டம் தான் வர்றாங்க. ரெண்டு பேருமே மலையாளிகள் தான். மலையாளிகள்ங்கிற விஷயத்துல அவங்களுக்கு ஒரு சின்ன சில இடங்கள்ல மொழி ரீதியாக கொஞ்சம் விட்டு கொடுப்பாங்க. இவங்க என்ன தெரியல, அன்னைக்கு வந்து கொஞ்சம் நான் ஹீரோயின், நீ அடுத்த ரேஞ்சில் இருக்க அப்படின்னு நினைச்சிருக்கலாம். அதனால அந்த ஒரு ஆனால் அந்த ஹீரோ அதே மாதிரி அஜித் விஜய் எல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டிங்காக இருந்திருக்காங்க அன்னைக்கு அசினுக்கு. அதுக்கு பிறகு இவங்க வரும்போது இவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. இவங்க ஹீரோயினாக வரும்போது இவங்க லேடி சூப்பர் ஸ்டாராக வர முடிஞ்சது. ஆனால் அவங்களால வர முடியல. Asin வந்து நடிச்சுட்டு அது ஒரு ஹிந்திக்கு போகிறாங்க. ஹிந்தியில் ஒரு பெருசாக இவங்களுக்கு மார்க்கெட் வரல, ஹிந்தியில் முடியல. அதுக்கு பிறகு கல்யாணம் பண்ணிட்டு அவங்க ஒதுங்கிடுறாங்க. ஆனால் இவங்க வந்து கொஞ்சம் ஹிந்திலையும் போய் நடிச்சுட்டு விட்டாங்க.
இப்போ பார்த்தா நீங்க அசினையும் மிஞ்சிட்டு போயிட்டாங்க இல்லையா, அதை சொல்லாம சொல்லி பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அது அந்த விஷயத்தை உங்க சொல்றதுக்கு காரணம் வந்து என்ன, அன்னைக்கு நீங்க அப்படி பண்ணீங்களா, இன்னைக்கு நான் எங்கேயோ போயிட்டேன்ல, அதெல்லாம் தாண்டி கடந்து வந்துட்டேன்ல அப்படிங்கிறத அவங்க ஒரு பதிவு பண்றாங்க வேறு மறைமுகமா. அதான்.
ஆனா இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட மகன் சூர்யாவோட ஒரு படத்தோட டீசர் லான்ச் நடந்துச்சு, ஃபீனிக்ஸ் படத்தோட. அப்போ வந்து சூர்யா அவர்கள் வந்து டைட்டில் லான்ச் அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. நான் வந்து எங்க அப்பாவோட பேரு பின்புலத்துல வரல, ஸோ அதனால தான் வந்து சூர்யா அப்படி இன்ட்ரடியூஸ் பை சூர்யான்னு போட்டிருக்கு, விஜய் சேதுபதி அப்படின்னு போடல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த டீசர் லான்ச்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி இன்வைட் பண்ணி ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சி டாபிக்காக போயிட்டு இருக்கு. ஸோ இதை அந்த அந்த இடத்துல இவர் பண்ணது சரியா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்கு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஏதாவது இளங்கன்று பய மரியாதைன்னு சொல்லுவாங்களே, இந்த மாதிரி இது பண்ணும்போது எனக்கு வந்து ஷாருக் கானுடைய ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம். ஷாருக் கான் வந்து அவர் இப்போ ஒரு 30 வருஷம் முன்னாடி ஒரு ஒரு பீக்கில் வர நல்லா கொஞ்சம் வர ஆரம்பிக்கும் போது ஒரு பேட்டி கொடுத்தாரு. அப்போ வந்து நீங்கள் அடுத்த சூப்பர் ஸ்டார், நானும் வரலாம், இப்போ அடுத்த இப்போ சூப்பர் ஸ்டாராக இவர் இருக்காரு, அமிதாப் இருக்காரு, நீங்கள் நானும் வருவேனே, எனக்கும் அந்த இது இருக்கு, வந்துடுவேன் அப்படின்றாரு. இந்த கேள்வியை வந்து இப்போ சமீபத்தில் கேட்கும்போது அந்த அந்த வீடியோ வச்சிருக்கீங்களா சொல்லுங்க, கொஞ்சம் மாத்திக்கலாம் அப்படின்றாரு. ஏன்னா அன்னைக்கு நான் பேசினது பக்குவத்தோடு பேசினேன்னு சொல்ல முடியாது. அன்னைக்கு நான் வந்து என்னுடைய நான் இளம் வயதுல இருந்தேன், ஒரு இளம் கண்டு, அதாவது கொஞ்சம் ஒரு துடிப்புல ஒரு யூத்தா இருக்கும்போது ஒரு பரபரப்பு இருக்கும், யூத் இருக்கும், ஒரு பயம் இருக்காது. அதே சமயத்துல எனக்கு கான்ஃபிடென்ட் இருந்தது, தன்னம்பிக்கை இருந்தது. அதனால தான் அன்னைக்கு வந்து அப்படி பேசியிருக்கேன். ஆனாலும் கூட அன்னைக்கு அது ஒரு பெரிய வார்த்தையா இருந்திருக்கு. இப்போ நான் யோசிக்கும் போது ஒரு பெரிய வார்த்தை அது. ஆனாலும் அன்னைக்கு எனக்கு அந்த ஒரு தன்னம்பிக்கை இருந்தது, அதனால பேசிட்டேன். ஆனா அதே சமயத்துல என்னுடைய இளம் வயது கருதி ஒரு யூத்தா இருக்கிறனால எனக்கு அந்த வார்த்தை எப்படி வந்துச்சு அப்படின்னாரு. இப்போ அதே தான், இவர் வந்து விஜய் சேதுபதியுடைய பையன், ஒரு பெரிய ஹீரோவுடைய பையன். இவர் வளர்ந்த காலகட்டங்களில் அவங்க அப்பா பெரிய ஹீரோவாக வளர்ந்தாச்சு. அப்ப பார்க்கும்போது அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு மாஸ் இருக்கும்போது நானும் அதே மாதிரி ஒரு அப்பாவுடைய பையன், நானும் ஒரு அப்படி ஒரு மாசா இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறாரு. தனக்கு வந்து நான் இப்படி தான் இருப்பேன், விஜய் சேதுபதி அவரை விட அவருடைய பேர் இல்லாமலே நான் வந்து கொஞ்சம் நல்ல பேர் எடுப்பேன் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோடு சொல்றாரு. அவர் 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 வந்து அவருடைய இனிஷியல், அவருடைய கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணாம நான் வந்து ஒரு பெரிய ஆளா வருவேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோடு சொல்றாரு. அதான் இதை வந்து திமிரோடு சொன்னார்னு இருக்கும், இப்படி சொல்லிக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு பெரிய, அதாவது நீங்க ஒரு அப்பாவை தான் ரோல் மாடல். நீங்க அப்பா, அவருடைய அப்பா வந்து கஷ்டப்பட்ட காலத்தை இவர் பார்த்துக்க வாய்ப்பு இல்லை. ஒரு 250 ரூபா, 150 புதுப்பேட்டையில் நினைக்கும் போது 250 ரூபா சம்பளம். வெண்ணிலாக்கு அப்படி ஒரு சின்ன ஒரு கேரக்டர். அப்போல்லாம் கெஞ்சி கூத்தாடி பேசி ஒரு மணிக்கணக்காக காத்து, சின்ன கேரக்டர் பண்ணணும்னா மணிக்கணக்காக காத்திருக்கணும். காத்திருந்து அதை பண்ணிட்டு வெயில்ல பண்ணிட்டு வரணும், நடந்து வரணும், இல்லை பஸ்ஸில் வரணும். இதெல்லாம் அவர் பார்த்துருக்க மாட்டார். இவருடைய அப்பா ஒரு பெரிய ரேஞ்சில் இருக்கும் பார்க்கும்போது நீங்க அதுக்கான ஒரு உங்களுக்குள்ளேயும் அது மாதிரி ஒரு இது இருக்கும், நாமளும் இந்த மாதிரி நாளைக்கு வருவோம், நாமளும் இந்த மாதிரி பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையில வந்து அவர் ஒரு அப்படி பேசுனா அது ஒரு பெரிய தலைகணமா நம்ம எடுத்துக்க வேண்டாம். இளம் கன்று போய் ஒரு சின்ன ஒரு இளங்கன்று பார்த்தீங்கன்னா எங்கே வேணாலும் குதிச்சு போயிட்டு இருக்கும். வீட்டுக்குள்ள பூந்துரும், குடத்துக்குள்ள இது பண்ணும், திடீர்னு கிணத்துணி வந்துடும். அதுக்கு அது தெரியாது. அதனுடைய இது வந்து அப்போ இருக்கிற அது வேகம். அந்த வேகத்துல ஏதோ ஒரு தன்னம்பிக்கையோட அவன் சொல்லியிருக்கான். அதை நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டிய தேவை. இதுக்கெல்லாம் ஒரு பெரிய விமர்சனமும் பண்ண தேவை. அதை ஷாருக் கான் சொன்ன அந்த வார்த்தை தான் எனக்கு ஞாபகம். ஷாருக் கான் அவருக்கு வந்து அன்னைக்கு வந்து இன்னைக்கு சூப்பர் ஸ்டார், அன்னைக்கு வந்து அவர் சூப்பர் ஸ்டார் ஆகுங்கிற எண்ணத்தோடு தானே சொல்லியிருக்காரு. அது அவர் சொன்னதில் கொஞ்சம் திமிர் இருந்தாலும் கூட அவருக்கு அந்த தன்னம்பிக்கை இருந்திருக்கு. அதனால அவர் சொன்னார். அதே மாதிரி தான் இவரும் தன்னால முடியுங்கிற தன்னம்பிக்கை இவனுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால அவர் சொல்லியிருக்கார். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்.
இப்ப விஜய் சேதுபதி வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு மறைமுகமான சப்போர்ட் கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அப்ப மகனுடைய பையனை படத்துக்கு அப்பா கொடுத்துதான் ஆகணும்.
இதே பேட்டியில அவர் சொன்னாரு, அந்த படத்துக்காக நான் எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கல அப்படின்னு சொன்னாரு.
அப்படிதான் சொல்றது. நீங்க வந்து மகனை போயிட்டான்னு அப்படியே விட்டுட்டு சும்மா இருக்க முடியுமா? உங்க அப்பாவே நீங்க வந்து போடா போடா அப்படின்னு சொல்லிட்டாருன்னா திட்டாலும் கூட, ஏ அவனை பாடுறா, எங்கே போறான் பாடுறா அப்படின்னு திட்டாலும் கூட அவனை வந்து யாரோ மறைமுகமா ரெண்டு பேரை விட்டு அவன் எங்க இருக்கான் என்ன பண்றான் அப்படின்னு கவனிக்க சொல்லுவாங்க. பெரியாரை வந்து ஒரு வார்த்தை பேசினாருன்னா பெரியார் வந்து அந்த ஒரு ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. பெரியாரை செருப்பால் அடிச்சு அவங்க அப்பா துரத்திட்டார். காசிக்கு போயிட்டார். காசிக்கு போயிட்டு அங்கே போயிட்டு அவரோட நகை என்னெல்லாம் அவங்க குறிப்பிட்ட ஒரு தட்டை கொடுத்துட்டு போயிட்டாரு. அங்கே போயிட்டு வந்து அது பிறகு பையனை அடிச்சுட்டோமே அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோடு அவர் தேட ஆரம்பிச்சு கடைசியில் பார்த்து அவர் காசியில் இருக்க இங்கே இருக்காருன்னு வந்துட்டார். இப்படி பண்ணிட்டாங்க. பாசம் இருக்கும், யாரா இருந்தாலும் இப்படி இருந்தாலும் கூட பையன் மேல ஒரு பாசம் இருக்கும். அவன் என்ன பண்றான் எப்படி பண்றான் கண்காணிக்க ரெண்டு பேர் வச்சிருப்பாங்க. நேரடியாக இவங்க வர்ற மாதிரி இருக்காது. அப்பாவுடைய பாசம் அப்படிதான், அம்மாவுடைய பாசம் நேரடியாக வந்து தெரிஞ்சிடும். அப்பாவுடைய பல பல பெரிய பெரிய ஸ்டார்கள்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா வழியாக தான் கேட்பாங்க. மம்முட்டி வந்து அவங்க அம்மா கிட்ட தான் சொல்லுவாங்க, அப்பா கிட்ட இந்த மாதிரி அப்பா பார்த்தா அவர் பயம், அப்பா கிட்ட இது வேணும் எனக்கு, பணம் வேணும், இது வேணும், அம்மா கிட்ட தான் கேட்பாங்க. விஜயை வந்து ஏதாச்சும் வேணும்னா அவங்க அம்மா கிட்ட தான் போய் உட்காந்து நான் மடியில தலை வச்சுனா என்னப்பா பணம் வேணுமா இந்தா அப்படின்னு கொடுக்கும். அந்த மாதிரி அம்மா வழியாக தான் நிறைய பேர் வரும். அப்பா வந்து தூரத்துல இருந்து இதை ரசிப்பாங்க. சரி, அவன் நேரடியாக கேட்காவிட்டாலும் நம்ம கிட்ட கேட்குறான், ஓகே கொடுத்துரு அப்படிமா. இதுதான் அப்பா வந்து தூரத்துல இருந்தாலும் மகனை கண்காணிப்பாங்க. மகனுடைய வெற்றிக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்வார்கள். அது செய்யறது அப்போதான் அப்பாவுடைய கடமை. இதை வந்து ஒரு ஒன்று சொல்லலாம், வெளியே சொல்லலாம், நான் எதுவுமே பண்ணலை, எதுவுமே பண்ணலைன்னு நேரடியாக எதுவுமே பண்ணல, ஒரு படத்தை அந்த படம் நல்லா போகணும் அப்படின்னு ஒரு முயற்சிகள் பின்பக்கத்துல முயற்சிகள் பண்ணலாம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.